C S K versus Lucknow அணிகள் மோதும் இந்த போட்டி தாங்க இந்த இரு அணிகளுடைய பிளே ஆஃப் உயிரையே தீர்மானிக்கும் போட்டி. அப்படிப்பட்ட இந்த போட்டியில் இதில் எந்த அணிக்கு வெற்றி வாய்ப்பு கைகூடும்? ஜோதிட சாஸ்திரம் சொன்ன அதிர்ச்சி தகவல். அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி கிட்டத்தட்ட பாதிக்கும் அதிகமான போட்டிகள் இப்போது முடிந்துவிட்டது. அவ்வளவு ஏன், பஞ்சாப் மற்றும் ஆர்சிபி அணிகளின் பிளே ஆஃப் வாய்ப்புகள் கூட தீர்மானிக்கப்பட்டுவிட்டது. இந்த இரு அணிகளும் அதிகப்படியான தோல்விகளை சந்தித்துள்ளதால் இந்த இரு அணிகள் பிளே ஆஃப் ரேஸிலிருந்து இப்போதே வெளியேறிவிட்டது. இனிமேல் புள்ளிப்பட்டியலில் மேலே இருக்கும் இந்த எட்டு அணிகளுக்குத்தான் போட்டியே. அதிலும் நாளை தினம் csk vs Lucknow அணிகள் மோதும் இந்த போட்டியில் இதில் தோற்கும் அணியும் பிளே ஆஃப் ரேஸிலிருந்து வெளியேறிவிடும் அபாயமும் உள்ளது. ஆக அப்படிப்பட்ட மிக மிக முக்கியமான இந்த வாழ்வாசாவா போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறப் போகிறது என்று பிரபல ஜோதிடர்கள் துல்லியமாக கணித்துள்ளனர். அதன்படி கும்பராசியுடைய நம்ம ருத்ராஜின் ஜாதக கட்டப்படி இவருக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் வரிசையில் நீலம் மற்றும் வெள்ளை நிறங்கள் உண்டு. லக்னோ அணி ஜெர்சியிலும் நீலம் மற்றும் வெள்ளை நிறங்கள் உள்ளது. இதனால் இந்த விஷயத்தில் லக்னோ அணியால் சிஎஸ்கேவுக்கு நல்லதுதான் நடக்குமே தவிர கெட்டது என்பது நடக்காது. அதே போல மேசராசியுடைய நம்ம kl rahul இன் ஜாதக கட்டப்படி இவருக்கு சிகப்பு மற்றும் வெள்ளை நிறங்கள் தான் அதிர்ஷ்டமான நிறங்கள். ஆனால் csk ஜெர்சியிலோ சிகப்பு மற்றும் வெள்ளை நிறங்கள் கிடையாது. இதனால் அதிர்ஷ்டமான நிறங்கள் அடிப்படையில் நம்ம csk அணியின் கைகள் தான் ஓங்கியுள்ளது. அடுத்ததாக இந்த போட்டி நடைபெறும் தேதியான இருபத்தி மூன்றாம் தேதி என்ற எண்ணை இவர்களின் அதிர்ஷ்ட எண்ணோடு ஒப்பிட்டு பார்த்தால் இந்த எண் என்பது நம்ம ருத்ராஜின் ஜாதக கட்டப்படி அதிர்ஷ்டமான எண்ணாகும். kl rahulுக்கோ அதிர்ஷ்டம் இல்லாத எண்ணாகும். ஆக இந்த விஷயத்திலும் நம்ம ருத்ராஜின் கைகளே ஓங்கியுள்ளது. அடுத்ததாக இந்த போட்டி நடைபெறும் செவ்வாய்க்கிழமை என்பது நம்ம kl rahulுக்கு அதிர்ஷ்டமான கிழமையாகும். ஆனால் நம்ம ருத்ராஜுக்கோ இது அதிர்ஷ்டம் இல்லாத கிழமையாகும். ஆகவே இந்த ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் லக்னோ அணியின் கைகள் ஓங்கிவிட்டது. இதனால் மூன்றில் இரண்டு விஷயங்களில் நம்முடைய csk அணியின் பக்கம் ஜோதிட சாஸ்திரங்கள் லாபகரமாக அமைந்துள்ளது. ஆகவே இந்த போட்டியில் csk வெற்றி பெறவே அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஆக நீங்கள் ஒரு kl rahul ரசிகராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மேட்சை மட்டும் பார்க்காதீங்க. மேலும் இந்த போட்டியில் மட்டும் லக்னோ அணி தோற்று போயிட்டாங்கன்னா ஆர்சிபி மற்றும் பஞ்சாப் அணிகளின் வரிசையில் இவங்களும் பெட்டி படுக்கையை கட்டிக்கிட்டு வீட்டுக்கு போக ரெடியாயிர வேண்டியது தான். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேட்சில் வெற்றி வாய்ப்பு என்பது இந்த இரு அணிகளில் எந்த அணிக்கு அதிகமாக உள்ளது என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.